அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்துட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. ரொம்ப லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 4 சென்ட் இடத்தோட வீடும் சேர்த்து வந்துட்டு 10 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டியும் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 4 சென்ட், திருப்பூர் மாவட்டம், அவினாசி டு PN road போகிற வழியில் செம்பியநல்லூர் நம்பியாம்பாளையமில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. NHலேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. Hall, kitchen, bedroom, EB connection, தண்ணி கனெக்ஷன் இருக்குது. பாத்ரூம், டாய்லெட் வந்து 4க்கு 5 சைஸில் கொடுத்துருக்காங்க. இதோட மொத்த விலையுமே வந்து 10 லட்சம் ரூபாய். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.